உங்களுக்கும் அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். மிக முக்கியமான நேரத்தில் இன்னைக்கு நம்ம கூடியிருக்கிறோம். யாரை முடிவு பண்ண கூடியிருக்கிறோம்? பிரதமரை முடிவு பண்ண கூடியிருக்கிறோம். யார் பிரதமராக வரப்போறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான தேர்தல் இந்த பாராளுமன்ற தேர்தல். கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலமாக இதற்கு முன்னாடி ஆட்சி செய்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி, அவர்களின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு இந்த 10 ஆண்டு காலத்துல அவங்க என்னென்ன செய்தார்கள், என்னென்ன சாதனை செய்தார்கள், என்னென்ன திட்டங்களை தமிழகத்துக்கு வழங்கினார்கள், என்னென்ன முறையில் நம்மளுக்கு நிதியை அள்ளி தந்தார்கள் என்றால் நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டும். கிட்டத்தட்ட இந்த 10 ஆண்டு காலத்துல நம்மளுக்கு தமிழகத்துக்கு வரக்கூடிய நிதி சுத்தமா வரவே இல்லை. நம்ம ஒரு ரூபா கொடுத்தோம்னா மத்திய அரசு நம்மளுக்கு திருப்பி தர காசு வெறும் 29 காசா தான் இருக்கு. நம்ம கட்டின வரி திருப்பி நம்மளுக்கு வரணும் இல்லையா, அதையே அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க. சரி, வரியை தான் கொடுக்கல, ஆனா பிரச்சனைகள், ஒரு பெரிய பிரச்சனையில இருக்கிறோம், ஒரு பெரிய வெள்ள பிரச்சனையில நம்ம மிதந்துட்டு இருக்கும் போது சென்னையில, திருநெல்வேலியில, தூத்துக்குடியில அப்பயாச்சும் நிவாரண தொகை கொடுத்தாங்களா அப்படின்னா அப்பையும் நிவாரண தொகையும் கொடுக்கல. கிட்டத்தட்ட பல்வேறு இடங்கள்ல மக்கள் வந்து அந்த வெள்ளத்துல மூழ்கி அவ்வளோ அவதூறுபட்டாங்க. ஆனா அப்பெல்லாம் வராத பிரதமர் இப்ப தேர்தலை ஒட்டி தமிழகத்துக்கு 5 தடவை வந்துட்டார். வந்து பெண்களுக்கு நான் அதை பண்ணித்தரேன், தமிழக மக்களுக்கு நான் அதை பண்ணித்தரேன், தமிழ் மொழிக்கு நான் இவ்வளவு செஞ்சு தரேன் அப்படிங்கிறாரு. இது எல்லாத்தையும் இந்த 10 வருஷம் செஞ்சாரா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஆனா நம்முடைய ஆட்சி, நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்று 3 வருஷம் ஆயிருக்கு. இந்த 3 வருஷத்துல நம்ம என்னென்ன திட்டங்களை செஞ்சோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இதற்கு முன்னாடி ஒன்றியத்திலையும் பாஜக ஆட்சி, இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அதிமுக ஆட்சியாளர்கள் நம்ம தமிழகத்துக்கு என்னென்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத சிந்திச்சு பார்க்கணும். அவ்வளோ கொடிய நேரத்துல எப்படி வெள்ளத்துல உதவாத அரசு ஒன்றிய அரசோ, அதே மாதிரி கொரோனா காலத்திலையும் உதவாத அரசு அப்ப அதிமுக அரசு, அப்போது இருக்கிற முதலமைச்சர் திரு எடப்பாடி அவர்கள். அன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அப்ப எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் கொரோனா காலத்துல 1000 ரூபாய் அதிமுக ஆட்சியாளர்கள் கொடுத்தாங்க. ஒரு 4000 ரூபாய் மீதமுள்ள தொகையை கொடுங்க அப்படின்னு சொன்னா அப்ப கொடுக்கல. ஆனா இப்ப நம்ம கொடுக்கிற மகளிர் உரிமை தொகையெல்லாம் கிண்டல் பண்ணிட்டு எப்படி இவங்க கொடுப்பாங்க, இந்த கஜானாவெல்லாம் காலி பண்ணிட்டு இவங்க எப்படி இவங்க கொடுப்பாங்கன்னு பாப்போம்னு கேலி செஞ்சுட்டு இப்ப அவங்க தேர்தல் அறிக்கையில என்ன சொல்றாங்க, நாங்க 3000 ரூபாய் கொடுப்போமா.
அப்ப கொரோனா காலத்துல நம்ம முதலமைச்சர் 3 வருஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு 4000 ரூபாய் கொடுங்க அப்படின்னாங்க. அப்ப கொடுக்கல. மறுபடியும் நீங்க கொடுக்காட்டி பரவாயில்ல, நான் அடுத்த தடவை நான் முதலமைச்சரா வந்து தருவேன் அப்படின்னு சொல்லி 2 தவணையாக 2000 2000 4000 கொடுத்து அனைத்து கொரோனாவில் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களும் உதவி செய்த ஒரே முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். அன்னைக்கு வந்த உடனே இவங்க கஜானால எல்லா பணத்தையும் காலி செஞ்சுட்டு பல்வேறு ஊழல்களை செய்து அன்னைக்கு இருக்கிற கஜானாலாம் காலி செஞ்சுட்டு கிண்டல் செஞ்சுட்டு இன்னைக்கு பார்த்தா நம்முடைய ஆட்சியில நம்முடைய தேர்தல் அறிக்கையில பாராளுமன்ற தேர்தல் அறிக்கையில எவ்வளவு விஷயங்கள் சொல்றோம், அதெல்லாம் இன்னைக்கு கிண்டல் செஞ்சு நம்ம கொடுத்த மகளிர் தொகைக்கு இவங்க கூடுதலா கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்பக்கூடிய மக்களா நீங்க? இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இது மட்டுமா, எத்தனை திட்டங்கள் வந்த உடனே பால் விலையை சொன்னபடி குறைச்சாரு. பெட்ரோல் விலையை குறைக்க வேண்டியது எந்த அரசு? ஒன்றிய அரசு குறைக்கணும். ஆனா அவங்க குறைச்சாங்களா? இல்ல. தேர்தல் நேரத்துல மட்டும் அதை குறைக்கிறேன் இதை குறைக்கிறேன்பாங்க. ஆனா ஆட்சி வந்த உடனே அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றினாங்களா அப்படிங்கிறத நீங்க சிந்திச்சு பார்க்கணும். நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்த உடனே பால் விலையை குறைச்சார், பெட்ரோல் விலையை 3 ரூபாய் குறைச்சார். இது மட்டுமா, இவ்வளவு நிர்வாக சீர்கேடு செஞ்ச அதிமுக ஆட்சியிலையும் எல்லா நிர்வாக சீர்திருத்தத்தையும் செஞ்சு பல்வேறு உதவிகளை வழங்கினார். மிக முக்கியமாக கொரோனா நிதி உதவியை வழங்கினார். இது மட்டுமா, மகளிருக்கு உரிமை தொகை வழங்கினார். அதான் மாவட்ட கழக செயலர் பேசும்போது சொன்னார், ஆண்கள்லாம் பொறாமப்படுற அளவுக்கு இருக்கு, இந்த அளவுக்கு பொறாமப்படுறாங்க. ஏன்னா பெண்களுக்கு அத்தனை திட்டங்களை வழங்கி இருக்கிறார். ஆண்கள் எல்லாம் தொழில் செய்வோம், கண்டிப்பா அவங்க குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய நிலையில இருக்கிறோம். ஆனா பெண்கள் அப்படி இல்லை, ஒவ்வொரு ஆணோட துணையோட தான் வாழ்க்கையை கொண்டு போகணுங்கிற எண்ணத்தினால்தான் நம்முடைய ஆட்சி திமுக ஆட்சியில பெண்களுக்கு அதிக உதவிகளை செய்யறோம். அது பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், அது பெண் முதியவர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அனைத்து மகளிருக்கும் உதவி செய்யற ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அதனாலதான் இன்னைக்கு பெண்களுக்கு விடியல் பயணம் அப்படிங்கிற கட்டணமில்லா பஸ் பயணம், மகளிர் உரிமை தொகை, இது இல்லாம பெண் பிள்ளைகள் படிச்சா அந்த குடும்பம் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தொழிற்கல்வியில படிக்கிற பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய். மாதம் மாதம் 1000 ரூபாங்கிறது சாதாரண தொகை கிடையாது. ஒரு கல்லூரியில படிக்கணும் அப்படின்னா ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் ஆகும். ஒரு மருத்துவ கல்லூரினா 5 வருஷம் ஆகும். ஒரு இன்ஜினியர் கல்லூரினா 3 வருஷம் ஆகும். அப்ப மாசம் மாசம்னா பாத்துங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு மாசத்துக்கு 1000னா ஒரு வருஷத்துக்கு 12,000, 2 வருஷத்துக்கு 24, 3 வருஷத்துக்கு 36, 4 வருஷத்துக்கு 48, 5 வருஷத்துக்கு 64,000 ரூபாய் தொகையை அள்ளி தந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு.
இது எல்லாத்தையும் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த ஆட்சி செஞ்சது? பாஜக ஆட்சி செஞ்சதா? நீ எதுவும் செய்ய தேவையில்லை, கொடுக்க நாங்க கட்டுற வரி பணத்தை நீங்க திருப்பி கொடுத்தா போதும், அதையும் செய்யல. நாங்க கேட்ட நிவாரண தொகையை நீங்க கொடுத்தா போதும், அதையும் நீங்க செய்யல. ஆனா இன்னைக்கு வந்து இத்தனை எவ்வளவோ திட்டங்களை நாங்க செய்யறதெல்லாம் விமர்சனம் பண்றது மட்டும் இல்லாம நாங்க செஞ்சு தரோங்கிற பொய்யான வாக்குறுதிகளை அதிமுகவும் பாஜகவும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அதை நீங்கள் ஒருபோதும் நீங்க நம்ப கூடாது, நீங்க நம்ப மாட்டீங்க அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா திமுக இத்தனை திட்டங்கள், அது மட்டும் இல்ல, எல்லாம் ஒவ்வொரு தனி மனிதனோட தேவையை பூர்த்தி செய்யற விதமா அனைத்து சமூக மக்களும் நல்ல முறையில திட்டங்களை தீட்டும், அனைத்து சமூக மக்களுக்கும் அந்த திட்டங்கள் போய் சேரணுங்கிறதுக்காகவே அத்தனை திட்டங்களை தீட்டியிருக்கார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். இது மட்டுமா, மக்கள் சார்ந்த பிரச்சனைகள், மக்களுடன் முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஊருக்கே வந்து நகராட்சி பேரூராட்சிக்கே வந்து 13 துறைகள்ல இருக்கிற மனுக்களை பெற்று ஒரு மாசத்துல தீர்வு காண்ற திட்டம். உங்களோட தாலுக்கு ரீதியா உங்கள் ஊரில் உங்களை தேடின்னு சொல்லி உங்களை தேடி அரசு நிர்வாகம் வந்து அங்க இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்வு காண்ற திட்டம். இது மாதிரி எத்தனை திட்டங்கள் பாருங்க. இப்ப பசங்களுக்கும் பெண்களுக்கு மட்டும் இல்லாம தமிழ் புதல்வன் அப்படின்னு பசங்களுக்கும் மாசம் மாசம் தொழில் கல்வியில படிக்கிறதுக்காக 1000 ரூபாய் 1000 ரூபாய் திட்டம். இது மட்டுமா, ஏழை எளியவர்களுக்கு கனவு இல்லம் அப்படிங்கிற திட்டம். 3 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல ஒவ்வொருத்தங்களுக்கும் குடிசை இல்லாத வீட்டை மாத்தி தரணுங்கிறதுக்காக கூரை குடிசை இல்லாத வீடா அந்த குடிசையே இல்லாத அளவுக்கு தமிழ்நாடை மாத்தணுங்கிறதுக்காக ஒரு இல்லத்தை கட்டி தரணுங்கிறதுக்காக கனவு இல்லம் அப்படிங்கிற ஒரு திட்டம். எத்தனை திட்டங்கள் பாருங்க. இது மட்டும் இல்லாம தேர்தல் அறிக்கையில எத்தனை சொல்லியிருக்கிறாங்க. ஏன் பெட்ரோல் விலையை குறைப்போம், டோல்கேட் சுங்கச்சாவடிகள்ல இருக்கக்கூடாது, கேஸ் விலையை 500 ரூபாய் குறைப்போம். எந்த நம்பிக்கையில சொல்றோம் அப்படின்னா நம்முடைய கூட்டணி இந்தியா கூட்டணி தான் வருங்கிற நம்பிக்கையில சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வட மாநிலங்கள்ல மேகாலயா, மணிப்பூர், அசாம்லாம் பாஜக சார்ந்த வேட்பாளர்களே இல்ல, நாங்க கட்சியே நிக்கல அப்படின்ட்டாங்க. காரணம் அந்த அளவுக்கு பயம். அங்க இருக்கிற இங்க பெண்கள், இங்க வந்து பாரத பிரதமர் சொன்னாரு, இங்க பெண்கள் சக்தி அப்படின்னாரு. ஏன் இந்த சக்தி அங்க மணிப்பூர்ல மேகாலயால தெரியலையா? அங்க இருக்கிற ஒரு பெண், அங்க இருக்கிற ஒரு பழங்குடியினர் பெண்ணை நிர்வாணப்படுத்தி அங்க இருக்கிற பழங்குடியினர் பெண்ணை அவ்வளோ அச்சுறுத்துனாங்களே, அப்ப தெரியலையா அது பெண்ணுன்னு? ஒரு கோயில் கருவறையில, ஒரு கோயில் கருவறையில ஒரு பெண் குழந்தைய அன்னைக்கு ஆபாசப்படுத்தினாங்களே, அப்ப தெரியலையா அது பெண்ணுன்னு? இதெல்லாத்தையும் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஆனா இங்க தமிழ்நாட்டில தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான் பெண்களை தூக்கி பிடிக்கும் ஆட்சி, பெண்களின் உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக இருக்க பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை சொத்தில் சம உரிமை கொண்டு வந்தது, சொத்தில் சம உரிமை கொண்டு வந்தது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். இது யார்? இந்தியாவுக்கே ஒரு சிறந்த திட்டம். இது மாதிரி எத்தனையோ, இது எல்லாத்தையும் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். நம்முடைய வேட்பாளர் அவரோட சுய விவரத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு சொன்னாரு. மிக சாந்தமானவர், எல்லாருக்கூடையும் எளிமையா பழகக்கூடியவர், நல்ல நண்பராக, நல்ல வேட்பாளராக மட்டும் இல்லாம நல்ல சகோதரரா, நல்ல நண்பரா இருக்கக்கூடியவர், நம்ம சொந்த மாவட்டத்துக்காரர் என்பது மிக மிக முக்கியமான விஷயம். அதனால இன்னைக்கு இவரை நிறுத்துறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியை சார்ந்து ஒரு வேட்பாளரை அறிமுகப்படுத்தினாங்க. அறிமுகப்படுத்தின உடனே அவரு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ உணர்ச்சி வசப்பட்டு பேசின ஒரு வீடியோவை எதிர்கட்சியினர் வைரல் பண்ணி விட்டாங்க. உங்களுக்கு தெரியும், பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோவை ஒரு உணர்ச்சி வசப்பட்டுட்டு ஏதோ ஒரு சம்பவத்துல அது மாதிரி பேசிட்டார். அதுக்கு அவர் வருத்தம் தெரிவிச்சிட்டாரு. இருந்தாலும் உங்களோட மனசு மிக முக்கியமா ஒடுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், அவங்களோட மனசு புண்படுற மாதிரி அந்த வீடியோ இருக்குங்கிறதுனாலயே இன்னைக்கு இந்த கட்சியின் பொதுச்செயலாளர் ஈஸ்வரன் அவர்கள் நெற்றி கண்ணை திறந்தார். நெற்றி கண்ணை திறந்து அந்த வேட்பாளரை மாற்றி அமைக்கிறதுக்காக அனைத்து நடவடிக்கையும் எடுத்து நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் அறிவுறுத்தலின்படி இன்னைக்கு ஒரு சிறந்த வேட்பாளர் அண்ணன் matheswaran அவர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இவர் அனைவருக்குமான வேட்பாளர். ஒரு வேட்பாளர் என்றால் ஒரு பதவிக்கு வரணும்னா ஒரு சமூகம் சார்ந்து மட்டும் இருக்க முடியாது. கண்டிப்பா அனைத்து சமூகத்தினரும் வாக்களிக்கணும். மிக முக்கியமா திராவிட முன்னேற்ற கழகத்துல நம்ம இவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர் யாராச்சும் நம்ம பார்க்கிறோமா? இல்ல. சமத்துவத்தை போற்றக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதே போலதான் நம்மளுடைய கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி. அது கொங்கு மக்கள் தேசிய கட்சி கிடையாது, அது கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி. இங்க இருக்கிற அனைத்து பகுதி மக்களுக்கும் அவங்களோட உரிமைகளை பெற்றுத்தர இயக்கம் தான் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி. இன்னைக்கு அதனாலதான் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் கொங்கு நாடு மக்கள் கட்சி இந்த அளவுக்கு இணை பிரியாத ஒரு கூட்டணியாக இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த முறையும் எங்களுக்கு வாய்ப்பளித்து நீங்க ஒரு பெரிய வெற்றியை தந்தீங்க. கண் போன தடவை பரமத்தி வேலூர்ல மட்டும் நீங்க கொடுத்த வாக்கு 27,000 ஓட்டு வித்தியாசத்துல கடந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயிக்க வச்சீங்க. மாவட்டத்துல மட்டும் 2,68,000 வாக்கு வித்தியாசத்துல கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க ஜெயிக்க வச்சீங்க. இதே மாதிரி இந்த தேர்தலிலும் அனைத்து சமூகத்தினர் மக்களும் ஆதரிக்கும் வேட்பாளராக அண்ணன் matheswaran இருக்கிறார். அனைத்து மக்களும் உங்களோட உழைப்பு, உங்களோட வேர்வை, உங்களோட ரத்தம் சிந்தி, உங்களோட அரவணைப்பால் கண்டிப்பாக அண்ணன் மாதேஸ்வரனால் வரலாறு காணாத வெற்றியை நீங்கள் பெற நீங்கள் முயற்சி செஞ்சு அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த பரமத்தி வேலூர்ல எத்தனையோ திட்டங்களை நமது ஆட்சியில கொண்டு வந்திருக்கிறோம். அது எல்லாத்தையும் அண்ணன் மதுரா செந்தில் அவர்கள் படித்தார்கள்.
மிக முக்கியமாக மருத்துவமனை 23.75 கோடி மதிப்பீட்டில் இங்க இருக்கிற மக்களோட நலன் காத்து பரமத்தி வேலூர் அரசு மருத்துவமனையை புதுப்பிச்சிருக்கிறோம். 40 கோடி மதிப்பீட்டில் அடிப்படை பிரச்சனைகளான குடிநீர்களை வழங்கணுங்கிறதுக்காக 40 கோடி மதிப்பீட்டில் நம்ம கூட்டு குடிநீர் திட்டம், 4 கோடி மதிப்பீட்டில் மிக முக்கியமாக இங்க இருக்கிற தீயணைப்பு நிலையத்தை கபிலர் மலைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இது மட்டும் இல்லாம 2.64 கோடி மதிப்பீட்டில் வேளாண்மை விரிவாக்க மையம், 3.20 கோடி மதிப்பீட்டில் எலச்சிபாளையத்தில் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், 3.60 கோடி மதிப்பீட்டில் இலுப்புலி மலையங்காடு புதூரில் மேம்பாலம், இது மாதிரி. இது மட்டும் இல்லாம சாலை வசதிகள், கழிப்பட வசதிகள், தெருவிளக்குகள் என அவர் மாவட்ட செயலாளராக பொறுப்பேற்றதிலிருந்து ஒரு மிக சிறந்த மாவட்ட செயலாளராக துடிப்புடன் பணியாற்றியிருக்கிறவர் நம்முடைய அண்ணன் மதுரா செந்தில் அவர்கள். இந்த அளவுக்கு நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் அவ்வளவு சிறந்த திட்டங்களை மாநிலம் முழுக்கும் namakkal மாவட்டத்துக்கும் பரமத்தி வேலூருக்கும் கொடுத்து இருக்கிறாங்க. அதனால உங்களுடைய வேட்பாளராக, உங்களுடைய சகோதரராக நீங்கள் அனைவரும் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பெரியோர்களின் சின்னம், பாட்டாளி மக்களின் சின்னம், தொழிலாளர்களின் சின்னம், பட்டியல் மக்களின் சின்னம். நன்றி, நன்றி, நன்றி.
கொங்கு நாடு மக்கள் தேசிய.